தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அருந்ததியர் இடஒதுக்கீடு அளவுக்கு அதிகமானது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அருந்ததியர் இடஒதுக்கீடு அளவுக்கு அதிகமானது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழகத்தில் கருணாநிதி முதலமைச்சராக இருந்த பொழுது தாழ்த்தப்பட்டோருக்கு வழங்கப்படுகிற 18% இடஒதுக்கீடில் 3% அருந்ததியருக்கு பிரித்து கொடுத்தார். 18%இல் 3% அருந்ததியருக்கு. இது அப்பொழுதே திருமாவளவன் கண்டனம் தெரிவித்தார். இந்த இடஒதுக்கீட்டை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. நீதிமன்றம் இடஒதுக்கீடு செல்லும் என்று சமீபத்தில் அறிவித்தது. தாழ்த்தப்பட்டோருக்கு வழங்கப்படுகின்ற அந்த 18% இடஒதுக்கீட்டில் அருந்ததியருக்கு உள் ஒதுக்கீடு ஒதுக்குவதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதனை நாங்கள் ஏற்கிறோம். ஆனால் 3% என்பதுதான் அதனை எதிர்க்கிறோம். அருந்ததியருக்கு 3% இடஒதுக்கீடு என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஏனென்று சொன்னால் சாதிவாரி கணக்கெடுப்பு இதுவரை தமிழகத்தில் நடத்தப்படவில்லை. தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால்தான் அருந்ததியர்கள் தமிழகத்தில் எத்தனை சதவீதம் உள்ளார்கள் என்பது தெரிய வரும். ஆனால் தமிழகத்தில் அருந்ததியர்கள் 1% மக்கள் கூட கிடையாது. தமிழகத்தில் மொத்த மக்கள் தொகையே அருந்ததியர்கள் 1% கூட கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது 3% இடஒதுக்கீட்டை அருந்ததியருக்கு கருணாநிதி கொடுத்தார். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அருந்ததியர்கள் தெலுங்கர்கள் ஆவர், தமிழர்கள் கிடையாது. அவர்கள் தெலுங்கர்கள். திருமலை நாயக்கர் காலத்தில் அவர் துப்புரவு தொழில் செய்வதற்காக ஆந்திரா தெலுங்கானாவிலிருந்து அழைத்து வரப்பட்டவர்கள். அருந்ததியர்கள் தமிழர்கள் கிடையாது. கருணாநிதியும் தமிழர் கிடையாது, அவர் ஒரு தெலுங்கர். ஆகவே ஒரு தெலுங்கர் இன்னொரு தெலுங்கருக்கு ஆதரவு கொடுத்துள்ளார். அதாவது அருந்ததியர் தெலுங்கர் என்பதால் அவர்களுக்கு 3% இடஒதுக்கீட்டை கருணாநிதி வழங்கியுள்ளார். அருந்ததியர்களுக்கு 1% மக்கள் தொகை கூட அவங்க கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது 3% இடஒதுக்கீடு ஏன் நீங்கள் கொடுக்குறீங்க? அந்த 3% போக அவர்கள் பொது இடஒதுக்கீட்டிலையும் வருவாங்க. அப்போ 5% இடஒதுக்கீடு வந்து அருந்ததியர் வந்து பலனடைகிறாங்க. தமிழகத்தில் உள்ள 5% இடஒதுக்கீடு வந்து தமிழகத்தில் வந்து அவங்க பலனடைகிறாங்க. அவங்களுடைய மக்கள் தொகை 1% கூட கிடையாது. ஆனால் அரசியல் சட்டத்தை திருத்தி கருணாநிதி அருந்ததியர்களுக்கு 3% இடஒதுக்கீடு வழங்கினார். ஆனால் அது போதாதுன்னு சொல்லிட்டு இந்த அருந்ததியர் மக்கள் கட்சியை சார்ந்தவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு 6% இடஒதுக்கீடு வேணும் அப்படிங்கிறாங்க. தமிழகத்தில் வந்து ஒரு 10% மக்கள் இருந்தால் தான் அவங்களுக்கு 5% இடஒதுக்கீடு கொடுக்க முடியும். 5% நீங்கள் போட்டி போட்டு நீங்கள் வந்து பொறுப்புக்கு வாங்க, வேலைக்கு வாங்க, அதுதான் முறை.
ஆனால் அவங்க தமிழகத்தில் 1% கூட கிடையாது. அவங்களுக்கு 3% இடஒதுக்கீடு கொடுத்துருக்கு. இது பத்தாதுன்னு சொல்லிட்டு இப்போ 6% இடஒதுக்கீடு கேட்டு அவன் போராட்டம் நடத்துகிறான் அருந்ததியர். அதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். அருந்ததியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு கொடுப்பதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் 3% இடஒதுக்கீடு என்பதுதான் தவறானது. இந்த இடஒதுக்கீட்டை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் முடிவு செய்துள்ளார்கள். அதனை நாம் வரவேற்போம்.